ரோடு, கோழிக்கல்நத்தம் ரோடு, சேலம் மற்றும் நாமக்கல் பிரிவு ரோட்டில் பொதுமக்கள் கடந்த அரை மணி நேரமாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த செங்கோடம்பாளையம் மின்மயானம், அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய அந்த குப்பை கிடங்கு தீ வச்சு தீ எரிஞ்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு அரைப்பர்லாங் தூரத்துக்கு தீ எரிஞ்சிட்டு இருக்கு. ஃபயர் சர்வீஸ் தண்ணி இல்லைன்னு சொல்கிறாங்க. கேட்டால் நகராட்சியிலேருந்து இன்னும் எங்களுக்கு கால் வரலன்னு சொல்கிறாங்க. இது பற்றி உள்ளூர் பிரமுகர் என்ன சொல்கிறாருன்னு கேட்போம். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள்.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு நகராட்சியை சேர்ந்த ஐந்தாவது வார்டு பொதுமக்கள் சார்பாக நான் பேசுகிறேன். இந்த நிக இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாத அளவில் இந்த கம்ப்ளைண்ட் வந்துட்டு தான் இருக்குது. நாங்களும் பல தடவை கோரிக்கை வச்சுட்டோம். எந்த ஒரு அதிகாரியுமே இது வரைக்கும் ஸ்டெப் எடுத்த மாதிரி எங்களுக்கு தெரியல. இன்றைக்கி நடந்த இன்சிடெண்ட்டு பார்த்தீங்கன்னா இது ரெகுலராக நடக்குது. வாரதம் வாரம் சனி ஞாயிறு ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இது மாதிரி ஃபயர் ஆகுது. இது வந்து திட்டமிட்ட சதியா என்னங்கிறது எங்களுக்கு தெரியல. ஆறு நாள் பத்தாத தீ ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பத்துது. இது எது என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியல. அதில் பூரா பார்த்தீங்கன்னா நாங்கள் தொழில் பண்ணுறோம், தறிப்பற்ற ஓடுது. பக்கத்தில் ஒரு ஆயிரம் ஸ்டூடெண்ட் படிக்கிற ஸ்கூல் இருக்குது, அந்த பக்கம் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. இவ்வளோ இருந்துமே அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எங்களுக்கு எடுக்கல. எங்களோட குடும்பங்கள் இருக்கிறாங்க, வயசானவங்க இருக்கிறாங்க, குழந்தைகள் இருக்கிறாங்க. எங்களுடைய உயிருக்கு எந்த பாதுகாப்புமே இங்கே இல்லை.
மூச்சு திணறல் ஏற்படுது.
ஊர் சுற்றி இருக்கிற திருச்செங்கோடு நகராட்சி குப்பை எல்லாமே இங்கே கொண்டு வந்து கொட்டுறாங்க. இதனால எங்களுக்கு உடல்நிலை பாதிக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குமரேசபுரத்தை சார்ந்தவங்க ஒரு பத்து குழந்தைங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நிறைய விஷயம் நடக்குது, வெளியில நிறைய பேத்துக்கு தெரியல. ஆனால் இன்னைக்கு இவ்வளோ பெரிய நடந்துட்டு இருக்குது. அதிகாரிகள் இது வரைக்கும் யாரும் வரல. எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். தயவு செஞ்சு எங்களுக்கு அதிகாரிகள் வந்து ஆமாம்
நாங்க இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணியும் நகராட்சியில எந்த ஒரு
இது வரைக்கும் எந்த இதுவுமே எடுக்கல,
இந்த குப்பையை குப்பையை அகற்ற வரைக்கும்
நடவடிக்கையும் கொடுக்கல.
நடவடிக்கை இல்லை.
இந்த குப்பையை அகற்ற வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடரும். இந்த குப்பையை அகற்றோம்
சுடுகாடை சுடுகாடா பயன்படுத்தணும், குப்பை கிடங்கா பயன்படுத்தக்கூடாது. குப்பையை கொட்டுற இடமா அது?
இன்னைக்கு வந்து ஏப்ரல் இருபத்தெட்டு ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினோரு மணி அளவுக்கு
முனிசிபாலிட்டி இதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கவில்லை.
பதினோரு மணி வரைக்கும்
இப்போ இந்த நேரத்தில் வந்து நீங்கள் போராட்டம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன?
சார். வேற வழி இல்லை,
குழந்தைகளுக்காக நாங்க
மூச்சு திணறல் இந்நேரம் தானே
வேற வழி இல்லைங்க.
போராட்டம் பண்றோம்.
மூச்சு திணறல்,
இருக்குது.
வேற வழி இல்லை. ஏன்னா மூச்சு விட முடியல எங்களால.
இல்லை,
மூச்சு விட முடியல.
மூச்சு திணறல்ல நாங்கள் வந்து
இது சம்பந்தமா ஏற்கனவே நீங்க ஏதாவது அதிகாரிகள்ட்ட மனு கொடுத்துருக்கீங்களா?
பல தடவை கொடுத்தாச்சு, பல தடவை
பல தடவை சொல்லியாச்சு,
கொடுத்தாச்சு, ஜனவரியில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
சொல்லியாச்சு.
இதுக்கு தீர்வு
இது
ஜனவரியிலேருந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
இல்ல,
வரைக்கும் தீர்வு இல்லை.
ஜனவரியில நாங்கள் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோம். எந்த ஒரு பதிலும் கிடையாது எங்ககிட்ட.
பதில் இல்ல.
கவுன்சிலர்
சரி, இப்ப என்ன பண்ணணுன்றீங்க? இந்த இந்த குப்பை கிடங்க மாத்தணும்.
குப்பை கிடங்க இங்க இருந்து அகற்றணும், அகற்றணும், இங்க இருந்து அகற்றணும்.
இந்த குப்பை கிடங்க இடத்த மாற்றணும். அது வரைக்கும் எங்களோட போராட்டம் தொடரும்.
போராட்டம் தொடரும்.
பொதுமக்கள் பகுதிக்குள்ள இந்த குப்பை கிடங்கு இருக்க வேண்டாம்.
தயவு செஞ்சு அதிகாரிகள் வந்து நாங்கள் யாருக்கும் இடைஞ்சல் பண்ணல, யாருக்கும் இடைஞ்சல் நாங்கள் இருக்க விரும்பல.
மூச்சு திணறல் அதிகமா இருக்கு.
அமைதியான முறையில்
ஆனால்
இதுக்கு முன்னாடி இருந்த
நாங்க போராட்டம்
சுகாதாரமாக வாழணும்.
அமைதி பூங்கா இப்ப வேற மாதிரி செயல்பட்டு இருக்குது.
குப்பை கிடங்கா மாறிடுச்சு.
அதுக்கு முன்னாடி அமைதி பூங்கா அமைதியா இருந்தது.
இந்த நள்ளிரவு நேரத்தில் பொதுமக்கள் நடு ரோட்டில் வந்து உட்காந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா நகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. ஆயிரத்தி இருநூறு பேர் படிக்கக்கூடிய ஒரு உயர்நிலை பள்ளி பக்கத்திலேயே இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த பகுதியில் நிறைய விசைத்தறி கூடங்கள் இருக்கிறதுனால இதனால வேற ஏதேனும் ஆபத்து ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் இருக்கு. குமரேசபுரத்தில் ஒரு பத்து குழந்தைங்க இதுவரைக்கும் இந்த மூச்சு திணறல் காரணமாக ஹாஸ்பிட்டல் அனுமதிச்சிருக்கிறதா பொதுமக்கள் சொல்லியிருக்காங்க.
தயவு செய்து இதை பற்றி உடனடியாக முடிவெடுக்கணும். நமஸ்காரம்.
பெரியவங்க.